அன்பு பெரியோர்களே, அருமையான சகோதர சகோதரிகளே, எனது அன்பான மாணவ செல்வங்களே, வணக்கம். இன்றைய குறள் பதிவு கடவுள் வாழ்த்து இரண்டாவது பாடல். குறள்: கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இங்கே மீண்டும் சொல்கிறேன், கற்றதனால் ஆய பயனென்கொல் வாலறிவன் நற்றாள் தொழார் எனின். இந்த தொழார் அளபெடுத்து இந்த வார்த்தையை போட்டிருக்கிறாரு. இப்போ இதன் சுருக்கம், கற்பது பேரறிவுடைய இறைவனை வழிபடவே என்பதை சொல்லுகிறார்கள். இதன் பொருள், தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கல்வி அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன என்பது மூத்த தமிழறிஞர்களின் விளக்கம். இது ஓரளவு சரியாகத்தான் இருக்கிறது. சொற்பொருள் பார்த்தோமானால், கற்றதனால் எல்லா நூல்களையும் கற்றதனால் ஆய பயன் உண்டான பயன்பாடு, என் கொள் என்னவோ அல்லது யாதாக இருக்குமோ, வாலறிவன் கடவுளை குறிக்கின்ற சொல் வாலறிவன் என்னும் சொல் தூய்மையான அறிவு வடிவானவன் என்று பொருள்படுகிறது. நற்றால் நல் கூட்டல் தாள் நல்ல பாதம், திருப்பாதம், இறைவனுடைய பாதம். பெரியோர்களின் பாதங்களை தொட்டு வணங்குவது மரபு என்று இன்னொரு வாக்கியம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இங்கே தொழார், இங்கே அளபெடுக்கிறது வார்த்தைகள், தொழாதவர் என்று அர்த்தம். இது நெடில் அளபெடுக்கிறது. வணங்காதவர் அல்லது பாராட்டாதவர் என்று இதற்கு பொருள்படுகிறது. எனின், எனின் என்றால் என்றால் அப்படிப்பட்டதாக இருக்குமானால் இந்த மாதிரி அர்த்தம். இப்போ குறள் வழி பொருள் கொள்ளுவோம். இங்கே ஏற்கனவே சொன்னது போல சரியாக பார்த்தோமானால் இந்த குறளுக்கு இறைவன் இறைவனை வழிபடுவது என்பதுதான் சரியாக இருக்கிறது. இன்னொரு பாயிண்ட்டும் கொடுத்துருக்குறாங்க. முதல் பாயிண்ட்டு, தூய அறிவு வடிவாக விளங்கும் இறைவனுடைய நல்ல திருவடிகளை தொழாமல் இருப்பாரானால் அவர் கற்ற கல்வியினால் ஆகிய பயன் என்ன? இது அதே போல பெரியோர்களை பற்றி சொல்லும் பொழுது, தன்னை விட அறிவில் மூத்த பெருந்தகையாளரின் முன்னே வணங்கி நிற்கும் பண்பு இல்லாவிட்டால் என்னதான் ஒருவர் கற்றிருந்தாலும் அதனால் எந்த பயனும் இல்லை என்பதாக குறள் வழி தோன்றுகிறது. நன்றி. மு. சமுத்திரம் ஆசிரியர்.